வணக்கம். அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை. இன்று முக்கியமான மருத்துவ குறிப்பு, பக்கவாதத்துக்கான மருத்துவ குறிப்பு. சரிங்களா? பக்கவாதம் என்று சொல்லக்கூடிய ஸ்ட்ரோக். இந்த ஸ்ட்ரோக்கிலே ரெண்டு வகை இருக்குது. ஒன்று அடைப்பு, மூளையில் அந்த இரத்த நாளங்களில் அடைப்பு ஏற்படுறது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அந்த இரத்த நாளங்களில் வந்து பேர்ஸ்ட் ஆகுறது, அடைப்பு வந்து அப்படியே பேர்ஸ்ட் ஆகிடும் ஹை பிபியால். சரிங்களா? இப்போ வந்து நம்ம முக்கியமாக அந்த இரத்த நாளங்களில் அடைப்புனால் வரக்கூடிய பக்கவாதத்துக்கான மருந்துகள் பார்க்க போகிறோம். ஸோ பக்கவாதம்னாவே ஸ்ட்ரோக் இது. இப்போ வலது பக்கம் அடைப்பு ஏற்பட்டால் இடது பக்கம் முழுவதுமாக செயலிழந்து விடும். இடது பக்கம் அடைப்பு ஏற்பட்டால் வலது பக்கம் செயலிழந்துடும். இந்த பக்கவாதத்துக்கு அற்புதமாக முதல்ல உடலில் இருக்கக்கூடிய வாதத்தை தணிக்கணும். முக்கியமாக அவங்க மலச்சிக்கல் இல்லாமல் பார்க்கணும். உடல் கழிவுகள் வெளியேறணும். அது மட்டும் இல்லாமல் பிபியும் கண்ட்ரோல் ஆகணும். பிபி கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் மருந்து நம்ம கொடுக்கணும். ஸோ யார் யாருக்கெல்லாம் பக்கவாதம் வரும்? ரொம்ப ஹை பிபி இருக்கிறவங்க, ரொம்ப அதிகமாக டென்ஷன் ஆகிறவங்க, ஸோ முறையற்ற லைஃப் ஸ்டைல். சரிங்களா? முறையற்ற லைஃப் ஸ்டைல், எப்போவுமே வெளியில் சாப்பிட்றது, வெளி உணவுகள், அது இதுன்னு தங்களுடைய வாழ்வியல் முறைகளையே மாற்றிக்கிட்டவங்க, அல்லது மனசில் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸு, டென்ஷன், டிப்ரெஷன் போட்டு அதிலேயே குழம்பி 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 அதனால் பிபி ஷூட்டப் ஆகி அதனால் பக்கவாதம் வந்தவங்க. ஸோ இந்த மாதிரியான கேசஸ்க்கு தான் பக்கவாதம் வரும். ஆனால் எது இருந்தாலும் அடிப்படை மலச்சிக்கல் பிரச்சனை. இது கூட மலச்சிக்கலும் சேர்ந்து வரும்போது அவங்களுக்கு பக்கவாதம் வந்துடும். ஆக இந்த பக்கவாதத்துக்கான ஒரு அற்புதமான ஒரு மருந்து இப்போ நான் சொல்லக்கூடிய திரிகடுகம். இந்த திரிகடுகு ஸ்பெஷல் வந்து முழுக்க முழுக்க பக்கவாதத்துக்கான திரிகடுகு சூரணம். ரொம்ப ஸ்பெஷலாக இது பக்கவாதத்துக்கு அற்புதமாக அந்த வாயுவை கலைச்சி வாதத்தை சமநிலைக்கு கொண்டு வந்து நோயாளியை வந்து சுகம் பெற வைக்கிறதுல இந்த திரிகடுகு ரொம்ப அற்புதமான மருந்து. உங்களுக்கே தெரியும், திரிகடுகு என்பது சுக்கு, மிளகு, திப்பலி எல்லாமே சம அளவு. சுக்கு சுத்தி பண்ணிடணும், சுண்ணாம்பில் மிளகு வந்து ஊற வச்சு எடுத்துடணும், திப்பிலியை அந்த தூசியை அதில் எடுத்துகிட்டு லைட்டாக, ரொம்ப வறுக்காமல் லைட்டாக அப்படியே வறுத்துட்டு பொடி பண்ணிடணும், அவ்வளோதான். திப்பிலி என்பது அரிசி திப்பிலி. இப்போ என்ன பண்ணணும், இந்த திரிகடுகை அது மூழ்கிற அளவு வாத நாராயண இலைச்சாறு ஊற்றி, கல்வம் இருந்தால் கல்வத்தில் நல்லா அரைச்சி காய வச்சு எடுத்துக்கலாம். கல்வம் இல்லாதவங்க ஒரு எவசல்வர் பாத்திரத்தில் இந்த சுக்கு, மிளகு, திப்பிலியாக திரிகடுகு சூரணத்தை போட்டு அது மூழ்கிற அளவு வாத நாராயண இலைச்சாறு ஊற்றி நல்லா கலக்கி ஒரு 2 நாள் 3 நாள் வெயிலில் காய வச்சு எடுத்துடணும். அவ்வளோதான். இது வந்து பக்கவாதத்துக்கான ஸ்பெஷல் திரிகடுகு சூரணம். இந்த திரிகடுகு சூரணத்தை டெய்லி காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு திரிகடி அளவு, அதாவது 1லேருந்து 2 கிராம் தேனில், சுத்தமான தேன் கிடைச்சா தேனில் குழச்சி சாப்பிடுங்க. சுத்தமான தேன் இல்லாத பட்சத்தில் இது வந்து லைட்டாக ஒரு திரிகடி அளவு எடுத்து சுடுத்த நீரில் கலந்து காலையில் எந்திரிச்சோடனே குடிச்சிடணும். பித்த தேகிகளாக இருந்தால், அதாவது கொஞ்சம் உடல் உஷ்ணமாக, ஏற்கனவே கொஞ்சம் உடல் உஷ்ணமாக அதிகமாக இருக்கிறவங்க இந்த திரிகடுகு ஸ்பெஷலை வந்து திரிகடி அளவு உருக்கல் நெய்யில் குழச்சி காலையில் வெறும் வயிற்றுல எடுக்கணும். சரிங்களா? சாயந்தரமாக ஒரு 5 மணி அல்லது 6 மணிக்கு திரிபலாச்சூரணம் இருக்குல்ல, திரிபலாச்சூரணம் ஒரு 50 கிராம் ப்ளஸ் இது கூட இந்த வாத நாராயண இலைச்சாற்றால் பாவனை செய்த திரிகடுகு ஒரு 50 கிராம், ரெண்டுமே சம அளவு கலந்து இதிலிருந்து ஒரு அரை ஸ்பூன் எடுத்து சுடு தண்ணீரில் கலந்து சாயந்தரமாக குடிச்சிடணும். சாயந்தரமாக சுடு தண்ணீரில் தான் எடுக்கணும், வேறு எதில் எடுக்கக்கூடாது. காலையில் வந்து தேன், அப்படி இல்லைன்னா சுடு தண்ணீர், பித்த தேகிகளாக இருந்தால் அது நெய்யில், அவ்வளோதான். மேல் பூச்சு வந்து எட்டி பழ தைலம் அல்லது நம்முடைய வாத ஜோதி தைலமே லைட்டாக சூடு பண்ணி வலி உள்ள இடத்துல தேய்ச்சிட்டு வரலாம். இப்படி செஞ்சுட்டு வரும்போது என்ன ஆகும்னா, இது கூட உங்களுக்கு ஹை பிபி இருந்தால் அந்த பிபிக்கான ஏதாவது சித்த மருந்துகள் உணவுக்கு பின்பு நம்ம கொடுத்துக்கலாம். அதுவும் நம்ம சித்த மருந்துகள் கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு தினமும் வந்து இந்த எண்ணெயை, அதாவது இந்த எட்டி பழத்தை வச்சு செய்யக்கூடிய தைலம் அல்லது நம்ம வாத ஜோதி எண்ணெயை வந்து காலை மாலை இரவு வந்து லைட்டாக சூடு பண்ணி கைகளில் கால்களில் இளஞ்சூட்டோடு அப்ளை பண்ணி நீவி விடணும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் பக்கவாத நோயாளிகள் அவங்க காலையில் எந்திரிக்கும் போது அவங்களுடைய கை கால்கள்லாம் வந்து கையில் ரொம்ப ஸ்டிஃபாக இருக்கும், கையை திறக்க முடியாது, ரொம்ப இதாக இருப்பாங்க, பேச்சு வராது, பேச்சில் வந்து குளறுபடி ஏற்படும். ஏன்னா பிரச்சனை எங்கே இருக்குது? மூளையில். மூளையில் அந்த வாதம் குடிகொண்டு இருக்குது, அது வெளியில் அனுப்பணும். அது இவங்களுக்கெல்லாம் அந்த வாயு வந்து கீழ் நோக்கி போகாமல் மேல் நோக்கி முதுகு தண்டு வழியாக கழுத்துலேருந்து அப்படியே அது மூளையில் போய் அப்படியே ஒரு லாக் ஆகிடும் அந்த வாதம். அந்த வாதத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு தான் இந்த வாத நாராயணன். சரியா? ஸோ காலையில் வெறும் வயிற்றுல இந்த திரிகடுகை வந்து இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி கொடுக்கணும். கொடுத்துட்டு மோஸ்ட்டாக பக்கவாத நோயாளிகள் காலையில் எந்திரிச்ச உடனே அவங்களோட 2 உள்ளங்கையை வந்து நல்லா ஒரு 20லேருந்து 30 வாட்டி ஆக்டிவேஷன் பண்ணணும். அதாவது 2 உள்ளங்கையுமே வந்து பார்த்திங்கன்னா உள்ளங்கை வெள்ளை வர்மம். நான் நேரில் பார்க்கும்போது அதை எக்ஸ்பிளைன் பண்ணால் உங்களுக்கு நல்லா புரியும். ஸோ 2 கைகளை ஆகாயத்தை நோக்கி வச்சுட்டு அப்படியே என்ன பண்ணணும், அவங்களுடைய அந்த உள்ளங்கையில் வந்து நல்லா கிளாக் வைஸாக வந்து இன்னொரு கையை வச்சு அப்படியே, அதாவது உங்கள் கையை வச்சு அழகாக வந்து இது பண்ணணும். நல்லா மசாஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். அது ஒரு 30லேருந்து 35 வாட்டி வலது கையில், இடது கையில் 30லேருந்து 35 வாட்டி. ஏன்னா அது ரெண்டுமே ரொம்ப முக்கியமான வர்ம புள்ளிகள் உள்ளங்கை வெள்ளை வர்மம், அது அடங்கல்ல வரும். ஸோ முக்கியமாக ஒரு வர்மானியன் வர்ம புள்ளிகளை விட அந்த அடங்கல்கள், உள்ளங்கை அடங்கல்னே சொல்லலாம். அந்த அடங்கல்ல வந்து சரியாக தூண்ட தெரிஞ்சிருச்சுன்னா உடலில் இருக்கக்கூடிய அத்தனை சக்தி ஓட்டங்களையும் இயக்கிடுவார். ஏன்னா அதுதான் எனர்ஜி ரிசர்வ் ஆகிற அந்த அடங்கல். அந்த உள்ளங்கை வெள்ளை அடங்கலை வந்து ரெண்டு கையில் இருக்கிறத வந்து காலையில் ஒரு 25லேருந்து 30 வாட்டி ஆக்டிவேஷன் பண்ணி அதுக்கப்புறம் வாத நாராயண இலைச்சாற்றல் பாவனை செய்த அந்த திரிகடுகு வந்து ஒரு திரிகடை அளவு தேனிலோ சுடு தண்ணீரிலோ அல்லது நெய்யிலையோ உடலுக்கு தக்கவாறு எடுத்து சாயந்தரமாக 5 to 6 மணிக்கு திரிப்பழவும் திரிகடுகு கலந்தது, அதாவது அந்த வாத நாராயண இலைச்சாற்றல் பாவனை செய்த திரிகடுகும் திரிப்பழம் கலந்து எடுத்தாங்கன்னா இரவு தூங்குவதற்கு முன்பு திரும்பவும் அந்த உள்ளங்கை வெள்ளை வர்மம், அதே மாதிரி உள்ளங்கால் வெள்ளை வர்மம் அந்த அடங்கல்லையும் வந்து ஆக்டிவேஷன் பண்ணணும். செஞ்சாச்சுன்னா ரொம்ப சீக்கிரமாக ரொம்ப கை ரொம்ப இறுக்கமாக கையை மடக்க முடியாமல் கையை தூக்க முடியாமல் ஸ்டிஃப்னஸாக இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக லூஸ் ஆக ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக அதை ரிலீஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பேச்சு வந்து கிளியராக இல்லாத பேச்சு வந்து ரொம்ப கிளியராக கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிக்கும். அவங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். இது எல்லாமே கண்ணு முன்னாடி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ரிசல்ட் வந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஹாலிஸ்டிக் அப்ரோச் இந்த வர்ம அடங்கலில் தூண்டணும். இது கூட இந்த மாதிரியான குரு மருந்துகளை கொடுக்கணும். மற்றபடி உணவு பத்தியமும் இரவு சீக்கிரமாக சாப்பிடணும், சீக்கிரமாக தூங்க போகணும், அவங்களுக்கு நம்பிக்கையாக சொல்லணும், நம்பிக்கையான எண்ணங்களை மட்டும் அவங்களுக்கு சொல்லிகிட்டே இருக்கணும். நீங்கள் சரியாயிடுவீங்க, சரியாயிடுவீங்க, இன்னும் ஒரு மாதம் தான் 2 மாதம் தான் நீங்கள் நல்லா நடப்பீங்கன்னு சொல்லி நம்பிக்கையான வார்த்தைகளை கொடுத்து அவங்கள சோர்வடைய விடாமல், பிபி இருந்தால் அந்த பிபிக்கும் நம்மளுடைய மருந்துகள் கொடுத்து உணவு பத்தியம். உணவு பத்தியம் வந்து என்ன, ரொம்ப சிம்பிள். அதிக புளிப்பு சேர்க்கக்கூடாது. இரவு நேரங்களில் தயிர், கீரை சார்ந்த உணவுகள், பருப்பு சார்ந்த உணவுகள் மற்றும் வாயுவை அதிகமாக்கக்கூடிய உணவுகள், உருளைக்கிழங்கு, வாழைக்காய் மற்றும் மலச்சிக்கலை உருவாக்கக்கூடிய உணவுகள், அது எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணணும். இது பண்ணிவிட்டு இது கூட இந்த மருந்துகள் கொடுக்கும்போது இந்த மருந்துலேயே நல்ல குணமாவாங்க. சில சித்த வைத்தியர்கள் வந்து இது முக்கியமாக பக்கவாதம்னு வந்தாவே சண்டமாருத செந்தூரம்னு வச்சுருப்பாங்க. அது பச்சை வெட்ட மருந்து, பச்சை வெட்டு மருந்து. இந்த சண்டமாருத செந்தூரத்தை ஜஸ்ட் அப்படியே திரிகடுகு சூர்ணத்தில் கலந்து காலை மாலை கொடுப்பாங்க. அந்த திரிகடுகு சூர்ணமும் இந்த வாத நாராயண இலைச்சாற்றில் போடப்பட்ட திரிகடுகு சூர்ணத்தில் ஒரு பாரம்பரிய வைத்தியர் அந்த நல்ல உயர்வாக முடித்த சண்டமாருத செந்தூரம் கொடுத்தாங்கன்னா ஒரு வேளை 2 வேளையிலே ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே வந்து அவங்களுக்கு அந்த வாயுவை பிரித்து விட்டு உடனே பேஷண்ட் வந்து ரெக்கவர் ஆக ஆரம்பிப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான பெருமருந்துகளும் இருக்குது. இந்த மாதிரி மூலிகை சார்ந்த மருந்துகளையும் பக்கவாதத்தை நல்லா குணமாக்கக்கூடிய மருந்துகளும் நம்முடைய சித்த மருத்துவத்தில் உண்டு. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நன்றி, வணக்கம்.